பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஸ்ரீசக்தி ஐநூற்றி ஆறு. ஸ்ரீசக்திக்கு தான் செவ்வாய்க்கிழமைக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். So welcome back to Junga Kerala lottery. ஓகேங்களா? நம்ம JUNGA KERALA LOTTERY சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ஓகேங்களா? ஸோ நம்ம கெஸ்ஸிங் போகிறதுக்கு முன்னாடி கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு தொண்ணூறு எண்பத்தேழு எழுபத்தெட்டு தொண்ணூத்தொம்பது சைபர் ஏழு. ஸோ ரெண்டு நம்பர்லேயுமே கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணலாம். ஸோ நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஓகேங்களா? ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் மூணு மணி, டிஆருக்கான லாஸ்ட் டைம் பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு பிஎம், அஞ்சு ஐம்பத்தஞ்சு பிஎம், ஏழு ஐம்பத்தஞ்சு பிஎம். ஓகேங்களா? வின்னிங் அமௌண்ட்டு எட்டு பிஎம்முக்கு மேலே. நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்மளுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு போகிறதுக்கு முன்னாடி JUNGA KERALA LOTTERYன்னு சொல்லி அவருக்கு டைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு, ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. ஓகேங்களா? சரி வாங்க கெஸ்ஸிங்க்கு போகலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம எடுக்கக்கூடிய மெத்தட் ஃபஸ்ட்டு வாரச்சாட்டு, மாதச்சாடு, வருடச்சாட்டு, தினச்சாட்டு. ஓகேங்களா? ஸோ போன வாரம் வாரச்சாட்டில் நைன் டபுள் எயிட் வந்திருக்கு. ஸோ அதுக்கு போன வாரம் ஃபைவ் ஜீரோ செவன், அதுக்கு போன வாரம் ஒன் த்ரீ செவன், அதுக்கு போன வாரம் சிக்ஸ் டபுள் நைன். ஓகேங்களா? ஸோ ஒன்பது எட்டு எட்டு. ஸோ எனக்கு ஆல் போர்டில் நாலு, நூறு பர்சன்ட் நாலு கன்ஃபார்மாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மாத சாட்டில் ரெண்டு நாலு வந்திருக்கு. ஸோ நாலு நாலு. ஸோ இந்த ஒரு நாலு வந்தால் கூட நமக்கு ஒரு ஒன்று வரலாம். ஓகேங்களா? ஒரு ஒன்று. ஸோ இயர்லி சார்ட்டில் பார்க்கலாம். இயர்லி சார்ட்டில் இது எப்படி நம்ம எடுக்கணும் அப்படின்னா எண்பத்தி ஒன்று எந்த ரூட்லேயாவது அடிச்சிருக்கான்னு பாருங்கள். எண்பத்தி ஒன்று. ஸோ அதே மாதிரி முப்பத்தி ஆறு முந்நூற்றி அறுபத்தி நாலு. ஸோ அந்த ரூட்லேயும் இல்லை. ஓகேங்களா? அப்போ பெண்டிங் என்னன்னு பார்க்கணும். ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஸோ எல்லா ரூட்டும் நமக்கு கிளியராக இருக்குது, எல்லாமே அடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன என்ன மாதிரி கெஸ்ஸிங் போடணும்னா இதில் ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இயர்லி சார்ட்டில் நமக்கு ஆல் போர்டு ரெண்டு காட்டுது. ஓகேங்களா? ஸோ டெய்லி சார்ட்டு தான் நமக்கு மெயினான கெஸ்ஸிங் நம்ம எடுக்கக்கூடியது. ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ரிசல்ட்டு பேஸ் பண்ணி தான் நமக்கு விளையாடுறாங்க. ஸோ எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டேவில் அடிக்கிற ரிசல்ட்டு தான். ஸோ அடுத்த நெக்ஸ்ட் டேவில் தொண்ணூத்தெட்டு பாஸு, எகைன் முழுசாக பாஸு. ஓகேங்களா? திரும்ப ஃபெயிலு, திரும்ப ஜீரோ பாஸு, திரும்ப எட்டு பாஸு, திரும்ப ஒம்பது பாஸு, திரும்ப ஜீரோ. இந்த ஜீரோ ஆகிறது இங்கே இருந்திருக்கு. ஓகேங்களா? திரும்ப நமக்கு ஒம்பது பாஸ். ஓகேங்களா? இந்த ரூட்டில் தான் அடிக்கிறாங்க. ஒரு நாளுக்கு கண்டிப்பாக நமக்கு கெஸ்ஸிங் தானாக தவறாமல் நமக்கு வருது. ஸோ அப்படி நம்ம கணக்கு போடும்போது எழுநூற்றி பத்தொம்போது சைபர் அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஏழு மூணு. ஸோ ஏழு பெண்டிங்கு. ஸோ அதனால் ஏழு எடுத்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? திரும்ப நமக்கு ஜீரோ வரணும், இல்லைன்னா அஞ்சு வரணும். இப்போ நம்ம அஞ்சு எடுத்துக்கலாம். இதில் ஆறு ரெண்டு. ஸோ ரெண்டு பெண்டிங்கு, அந்த ரெண்டு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ திரும்ப ஜீரோ மூணு ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ பதினஞ்சு, இந்த ரெண்டு எடுத்து போட்டால் இரநூத்தி பதினஞ்சு, இல்லைன்னா நானூற்றி பதினஞ்சு. ஓகேங்களா? ஒன்று இரநூத்தி பதினஞ்சு, இல்லைன்னா நானூற்றி பதினஞ்சு அடிக்கணும், கன்ஃபார்மாக அடிக்கணும். ஸோ அதையும் நம்ம கொடுப்போம். ஆல் போர்டில் நாலு கன்ஃபார்மு, நாற்பத்தி ஒன்று பதினஞ்சு இருபத்தி ஒன்று இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ ஏபிசியில் நானூற்றி பதினஞ்சு, இரநூத்தி பதினஞ்சு, இரநூத்தி பதினெட்டு, இரநூத்தம்பத்தெட்டு. ஓகேங்களா? சிம் சிம்பிள் டேக்கில் தான் நம்ம கெஸிங் கொடுக்குறோம். ஏழு ஒன்று ரெண்டு அஞ்சு, இதில் நாலு, இதில் அஞ்சு, இதில் எட்டு. ஓகேங்களா? ஸோ ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு பதினஞ்சு. ஸோ வந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்லதொரு கேமுக்கு நல்லதொரு முயற்சியாக இருக்கும். ஸோ மீண்டும் நல்லதொரு கெஸ்ஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவோன் உங்கள் JUNGA KERALA LOTTERY. நன்றி, வணக்கம் நண்பர்களே. ஓகேங்களா?